நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் சென்னையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொடி அறிமுகம் நிகழ்ச்சி நடந்ததையொட்டி தாராபுரத்தில் அண்ணா சிலை அருகில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக தாராபுரம் நகர தலைவர் சார்லி, செயலாளர் ரமேஷ், நகர இளைஞரணி தலைவர் கதிர், செயலாளர் அபு, மகளிர் அணி தலைவி செல்வி ரமேஷ் ஆகியோர் தலைமையில் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழக வெற்றிக் கழக அனைத்து தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக வந்து கலந்து கொண்டனர். போரை சந்தித்து வரும் உக்ரைனுக்கு பயணம் மேற்கொள்ளும் நிலையில் போர்க்களத்தில் எந்த பிரச்சினைக்கும் தீர்வு காண முடியாது. உக்ரைனில் அமைதி திரும்புவதற்கு முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்ய இந்தியா தயாராக உள்ளது என பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடி ஐரோப்பிய நாடுகளுக்கான போலந்து மற்றும் உக்ரைனுக்கு பயணம் மேற்கொண்டு உள்ளார். போலந்தில் அந்நாட்டு பிரதமர் டொனால்ட் டஸ்கை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் தினசரி 94 ரயில்கள் வந்து செல்கின்றன. பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக ரயில்வே பயணிகளுக்கு நாய்களின் தொல்லைகள் அதிகரித்துக் கொண்டு வரும் நிலையில் ரயில் நிலையங்களுக்கு வருபவர்களையும் வெளியூர் பயணிகளையும் உள்ளூர் பயணிகளையும் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் தலையிட்டு உடனடியாக பயணிகளுக்கு எவ்வித இடையூறும் இன்றி நாய்களையும் மாடுகளையும் அப்புறப்படுத்த சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை இந்த ஆண்டு பிப்ரவரியில் துவக்கினார். கட்சி கொடி கொள்கை விளக்க பாடல் வெளியிடும் நிகழ்ச்சி சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று நடந்தது. கொடியை அறிமுகம் செய்த விஜய் 45 அடி உயர கம்பத்தில் கொடியை ஏற்றி வைத்தார். கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் முன்னிலையில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டார். நத்தம் அருகே கோர விபத்து, சம்பவ இடத்திலேயே 3 பேர் பலி. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே புதுக்கோட்டை முடக்கு சாலையில் தனியார் பள்ளி பேருந்தும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேரும் இருசக்கர வாகனத்தில் வந்து பஸ் மீது மோதியதில் 3 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சம்பவம் நடந்த இடத்தில் நத்தம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களை அடையாளம் காணும் பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.